ஹாய் காய்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். ஆலு பரோட்டா பண்ணலாம் வாங்க. ரெண்டு உருளைக்கிழங்கை வேக வச்சு மசிச்சு எடுத்திருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகா, புதினா, மல்லி, கருவேப்பிலை சாப் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா, மிளகு ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்டஃபிங் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நார்மலாக சப்பாத்தி வளட்டி நடுவில் ஸ்டஃபிங் வச்சு ஃபுல் சைட் க்ளோஸ் பண்ணிக்கலாம். திரும்பவும் மாவு ஆட் பண்ணி வளட்டி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் மொத்தமாகவே இருக்கும். ஸ்டஃபிங் வெளில வராத அளவுக்கு வளட்டி எடுத்துக்கலாம். தோசைக்கல்லில் ஆட் பண்ணி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடும் பரட்டி போட்டு ஆயில் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக ஃப்ரை ஆகி வந்துருச்சு. அவ்வளோதாங்க, ஆலு பராத்தா ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.